அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 912 பெருக்கல் 897 இதை கால்குலேட் பண்ணோம்னா 818 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 682. எட்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 856 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 889 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 760 984. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 984 நோட் பண்ணிக்கிறோம். 984. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 274. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 274 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 234 544. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 544 நோட் பண்ணிக்கிறோம். 544. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 574. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 574 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 491 344. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 542. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 542 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 463 952. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 555 அஞ்சாம் நம்பர் ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 555 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 475 080. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 080 நோட் பண்ணிக்கிறோம். 080. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 099. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 099 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 847 44. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 744 நோட் பண்ணிக்கிறோம். 744. அடுத்து பார்த்தீங்கன்னா 065 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 556 40. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 210. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 179 760. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 760 நோட் பண்ணிக்கிறோம். 760. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும்.
637. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 637 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 637 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 545, 272. இதில் கடைசி நம்பர் 272 நோட் பண்ணிக்கிறோம். 272. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 176. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 176 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 176 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 150, 656. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 656 நோட் பண்ணிக்கிறோம். 656. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 754. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 754 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 645, 424. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 424 நோட் பண்ணிக்கிறோம். 424. அடுத்து பார்த்தீங்கன்னா 950 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 950 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 813, 200. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 251. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 251 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 214, 856. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 856 நோட் பண்ணிக்கிறோம். 856. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 380. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 380 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 380 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 325, 280. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 280 நோட் பண்ணிக்கிறோம். 280. அடுத்து பார்த்தீங்கன்னா 639 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 546, 984. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 984 நோட் பண்ணிக்கிறோம். 984. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 494. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 494 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 494 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 422, 864. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 864 நோட் பண்ணிக்கிறோம். 864. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 885. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 885 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 885 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 757, 560. இதில் கடைசி நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 276. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 276 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 276 பெருக்கல் 856 கால்குலேட் பண்ணோம்னா 236, 256. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 256 நோட் பண்ணிக்கிறோம். 256. அடுத்து பார்த்தீங்கன்னா 440 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 376, 640. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 27. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 27 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 27 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 231 12. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 112 நோட் பண்ணிக்கிறோம். 112. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 327. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 327 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 327 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 279, 912. இதில் கடைசியாக நம்பர் 912 நோட் பண்ணிக்கிறோம். 912. இதில் மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்பதாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 192. ஒன்பதாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் ஏ போலியும், ஒன்பதாம் நம்பர் பி போலியும், ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 192 பெருக்கல் 856 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 192 பெருக்கல் 856 அதை கால்குலேட் பண்ணோம்னா 164, 352. இதில் கடைசியில் நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 912. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 912 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 912 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 780, 672. இதில் கடைசி நம்பர் 672 நோட் பண்ணிக்கிறோம். 672. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 682. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கி சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 682 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 682 பெருக்கல் 856 இதை கால்குலேட் பண்ணோம்னா 583, 792. இதில் கடைசியில் நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.